ஃபார்முலா 1 ஹிஸ்ட்ரியிலேயே வந்து அதிகமான ரேசஸ் கொண்ட 2024 சீசன் வந்து எப்படியோ வந்து ஃபைனலாக வந்து முடிவுக்கு வந்து வந்துருச்சுங்க. இதனால் வந்து சில பேருக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு எமோஷ்னலான மூமெண்ட்ஸ் ஆகட்டும், சில பேர் வந்து அவங்களோட டீம் விட்டு வெளியே போனாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேருக்கு வந்து ஃப்யூச்சர் வந்து என்னன்னு சொல்லிட்டு தெரியாமல் சொல்லிட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதில் இருக்கிற ஒரு பாதி டிரைவர்ஸ்க்கு மேலே வந்து உங்களுடைய ஃப்யூச்சர் வந்து என்னென்ன வந்து சொல்லிட்டு தெரியாம வச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து லிஸ்ட்டில் வந்து முதலா வந்து வேல்ட்ரி பொட்டாஸ் அவங்க தாங்க இருக்காங்க. வேல்ட்ரி பொட்டாஸ் அவங்க வந்து ஏற்கனவே வந்து அபுதாபி கிராண்ட் பிரிக்ஸ் ஃபுல்லாக வந்து நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கோட்டை வந்து உங்களுடைய ஹெல்மெட்டில் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில் ஆகட்டும் சொல்லிட்டு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதாவது வந்து அடுத்தது என்ன, அவங்களுடைய ஃப்யூச்சர் வந்து என்னன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த வேல்ட்ரி பொட்டாஸ் அவங்களுக்கு வந்து இன்னுமே வந்து பொட்டன்ஷியல் வந்து இருக்குங்க. அவங்க வந்து ஒரு ரீசெண்டான ஒரு இன்டர்வியூலுமே வந்து வருத்தப்பட்டிருந்தாங்க. என்னென்னா வந்து நான் வந்து ஏமாந்து சாபருக்கு போய் சேர்ந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயமே வந்து சொன்னாருங்க. இந்த ஆடியோ வந்து சாபர் கூட சேரும்போது வேல்ட்ரி பொட்டாஸ் அவங்க தான் வந்து பில்லராக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டதாகவும், இப்போ வந்து வேல்ட்ரி பொட்டாஸ் அவங்களுக்கு வந்து ஒரு சீட்டு கூட கிடைக்காம பண்ணதாகட்டும்னு சொல்லிட்டு இப்போ வேல்ட்ரி பொட்டாஸ் அவங்க வந்து ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்க. ஸோ இதில் வந்து ஆடியோ அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து டெசிஷனில் வந்து ரொம்ப குயிக்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேல்ட்ரி பொட்டாஸ் கூட அவரோட டீம்மேட்டான ஜோ கோனி அவங்க. ஸோ ஜோ கோனி அவங்க வந்து ரொம்ப வந்து மிகப்பெரிய ஒரு பொட்டன்ஷியல். அவர் தான் வந்து ஹிஸ்ட்ரியிலேயே வந்து ஒரு ஃபஸ்ட்டு சைனீஸ் டிரைவர். அவர் வந்து அவருடைய வாழ்க்கை ஃபுல்லாகவே இந்த ரேஸை மட்டும்தாங்க பார்த்துருக்காரு. ஸோ நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கூட நம்ம ஜோ அவங்க வந்து பார்த்தது இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோ அவங்களுடைய டேலண்ட்டை வந்து நம்ம ஃப்ரெட் வசூர் ஆகட்டும், கிறிஸ்டின் ஹார்னு சொல்லிட்டு பல பெரிய பெரிய டீம் வந்து ரெகக்னைஸ் வந்து பண்ணியிருக்கு. பட் ஆனால் வந்து அவங்ககிட்டயே ஒரு ஜூனியர் டிரைவர் இருக்கும்போது வந்து ஜோ அவங்கள வந்து எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனையாக தாங்க இருக்குது. இந்த சீசன் பாதியிலேயே வந்து நம்ம ஜோ அவங்க வந்து ரியலைஸ் வந்து பண்ணிட்டாங்கன்னு தாங்க சொல்லியாகணும். ரைட்டு, இதேமாரி நமக்கு வந்து சீட்டு வந்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பல இன்டர்வியூஸில் வந்து சொல்லியிருந்தார், நான் வந்து ரிசர்வ் டிரைவராக போகிற கூட எனக்கு வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த ஜோ அவங்க வந்து கொஞ்சம் வந்து டேலண்டடான ஒரு கை தாங்க. சீசனில் வந்து நம்ம சாபர் அவங்க வந்து நம்ம ஜோவோனியோடைய டேலண்ட் ஆகட்டும், நம்ம வேல்ட்ரி பட்டாஸ் ரெண்டு பேர்த்தோட டேலண்ட்டுமே வந்து அழிச்சிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஸோ சீசன் ஃபுல்லாகவுமே இந்த கார் வந்து செம்ம குப்பையாக இருந்துச்சு, சுத்தமாக அன்ட்ரைவபிளுங்க. ஸோ ஒரே ஒரு கார்னரில் வந்து அண்டர் ஸ்டீராக ஆகுது, ஓவர் ஸ்டீராக ஆகுதுங்க. ஸோ ரொம்ப மோசமான ஒரு காராக தான் இருந்துச்சு. ஸோ இதனால் இவங்க ரெண்டு பேர்த்துடைய ஃப்யூச்சருமே வந்து பயங்கரமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்க. இதே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு சீட்டு கிடைச்சா ரொம்பவுமே இந்த நல்லா தாங்க இருக்கும். அதுவும் வந்து நம்ம வேல்ட்ரி பட்டாஸ் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே சீட்டு கிடைச்சாலும் போவாங்கன்னு சொல்லிட்டு வந்து தோணலைங்க. ஏதாவது வந்து ஒரு பைக் ரைடு பண்ணிக்கிட்டு இல்லை அவருடைய கேலண்டரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு ஸோ அப்படியே வந்து எனக்கு தெரிஞ்சு அவருடைய லைஃப் வந்து ஸ்பெண்ட் பண்ணிடுவாருன்னு தோணுது. ஸோ உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு WECயில் ஒரு நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குங்க. ஹோப் அவர் வந்து WEC இல்லைனா இண்டிகார் சைடு போனால் நல்லாயிருக்கும்னு எனக்கு வந்து தோணுதுங்க. ஆ சைடு வந்துட்டோம்னா நம்ம நிக்கோ ஹுல்கன்பர்க் அவங்க வந்து எப்படியோ வந்து சாபர்குள்ளே வந்து போயிட்டாங்க. மறுபடியும் கெவின் மேக்னசன் அவங்க வந்து BMW கூட அடுத்த வருஷம் வந்து ஓட்ட போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து ரியலி ஒரு நல்ல விஷயம். பட் ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு கேமேக் அவங்க வந்து அதில் வந்து சர்வே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு டவுட்டு தாங்க. ஏன்னா வந்து கேமேக் அவங்க வந்து கொஞ்சம் வந்து அந்த சீரீஸ்க்கு வந்து ஓல்டாக வந்து தெரியிறாங்க.
ஸோ மேபி வந்து BMW அவங்க வந்து இவர் வந்து ஒரு டேனிஷ்ன்னு சொல்லிட்டு அதனால் மேபி எடுத்துருக்கலாம். பட் ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு அதில் வந்து அவர் வந்து சர்வே பண்ணுறது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் அவங்க தோணுது. நம்ம வில்லியம்ஸ் சைடு வந்துட்டோம்னா நம்ம ஃப்ராங்கோ கோலபின்டோங்க. நம்ம வில்லியம்ஸ் அவங்க வந்து என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து தெரியலங்க. தேவையில்லாமல் லோகன் சர்கண்ட் அவங்கள வந்து பாதி சீசனில் தூக்கி வெளியே போட்டு ஃப்ராங்கோ அவங்கள வந்து உள்ளே கொண்டு வந்தேன். என்னன்னா இருந்தாலுமே வந்து நம்ம கார்லோஸ் சைன்ஸ் அவங்களுக்கு வந்து 2025 வந்து கான்ட்ராக்ட் வந்து கொடுத்தாங்க. பட் ஆனால் வந்து கொஞ்சமாவது வெயிட் பண்ணியிருக்கணும். அதை விட்டு போட்டு நடுவில் ஃப்ராங்கோ அவங்கள வந்து புதுசாக உள்ளே கொண்டு வந்து அவருக்கு ஒரு 10 ரேஸை கொடுத்து ஆக்சுவலாக வந்து ஃப்ராங்கோ கோலபின்டோ அவங்க வந்து கரியருடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் வந்து நல்லா தாங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் வந்து இடையில வந்து ஒரு 2 ரேஸில் வந்து ஒரு மிகப்பெரிய கிராஷில் வந்து ஈடுபட்டாங்க. எஸ்பெஷலி வந்து பிரேசிலில் வந்து சேஃப்டி கார் கீழே கிராஷ் ஆகிறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஸ்கில் இஷ்யூ. அதை வந்து நம்ம ஃப்ராங்கோ அவங்க வந்து பண்ணனால வந்து எல்லாருமே வந்து அப்படியே அகெயின்ஸ்டாக நம்ம ஃப்ராங்கோ அவங்களுக்கு வந்து திரும்பிட்டாங்க. ஸோ அந்த ஒரு கிராஷ் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு ஃப்ராங்கோ உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டீமில் வந்து சீட்டு வந்து கிடச்சிருக்கும். வெறும் ஒரு 10 ரேஸ்க்காக ஒரு டிரைவரை வந்து எடுத்து இப்போ அவரை வந்து ட்ராப்புமே வந்து நம்ம வில்லியம்ஸ் அவங்க வந்து பண்ண போகிறாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து வருத்தமாக தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வில்லியம்ஸ் அவங்கள பார்த்தாலே வந்துட்டு பரிதாபமாக தாங்க இருக்குது. இந்த சீசன் ஃபுல்லாக வந்து எக்கச்சக்க ஒரு கிராஷ், எக்கச்சக்கமாக வந்து அவங்க வந்து சஸ்டெயின் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோப் அடுத்த வருஷமாவது வில்லியம்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல சீசனாக அமையணும் தாங்க நான் வந்து நினைக்கிறேன். அடுத்தது ரெட் புல்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு பொதக்களுடைய டீமுடைய டிரைவர்ஸை பற்றி வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ ரெட் புல்லில் வந்து பேசிக்காக வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க செர்ஜியோ பெரஸோடைய சீட் வந்து எந்த அளவுக்கு வந்து ரிஸ்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மேபி வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டைம் கூட வந்து செர்ஜியோ பெரஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்கலாங்க. பட் ஆனால் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணப்படும் போது வந்து எல்லாருமே வந்து லயம் லாசன் அவங்கள தாங்க சூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து யூகி சுனோடான்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து இத்தனை வருஷமாக வந்து ரெட் புல்லோடைய ஜூனியர் டீமில் உட்காந்துருக்காருன்னு சொல்லிட்டு யாருடைய கண்ணுக்குமே அது தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக வந்து யூகே அவங்க வந்து என்னதான் வந்து ஹோண்டாவுடைய டிரைவராக இருந்தாலுமே வந்து யூகே உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து பொட்டன்ஷியல் வந்து இருக்குங்க. நம்ம யூகே அவங்க வந்து கொஞ்சம் வந்து மேபி அவங்க வந்து ஆங்க்ரியாக இருக்கலாம், அவருடைய கோபத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாத ஆளாக இருக்கலாங்க. பட் இருந்தாலுமே வந்து அவர் வந்து சூப்பராக வந்து டிரைவ் பண்ணுவார். அதுவும் வந்து 2024 வந்து ஒரு வாட்டி கூட லயம் லாசன் அவங்கள வந்து அவுட் குவாலிஃபை வந்து பண்ண விடலைங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பொட்டன்ஷியலான டிரைவர். ஸோ அவரை வந்து கன்சிடர் பண்ணாமல் லைம் லாசன் அவங்கள மட்டும் ப்ரொமோட் பண்ணாங்கன்னா நான் சத்தியமாக சொல்லுவேன் ரெட் புல் அவங்க வந்து எங்கே தான் போய் முடிவாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியும். அப்படியே வந்து லைம் லாசன் அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணாலுமே வந்து யூகே அவங்களோட சீட் வந்து ரொம்ப மிகப்பெரிய டேஞ்சரில் தாங்க இருக்குது. ஏன்னா வந்து நம்ம ரெட் புல் அவங்க வந்து ஹோண்டாவோட வந்து சப்ளையை வந்து 2025ஓட கட் வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து யூகே அவங்க வந்து ஹோண்டா டிரைவர் வந்து கிடையாது. ஸோ ரெட் புல்குள்ளே வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக தாங்க இருக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து யூகே அவங்கள வச்சுப்பாங்களான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து சந்தேகமாக தாங்க இருக்குது. ஏன்னா வந்து ஏன் ஐசாக் ஹஜ்ஜரோடைய வந்து பின்னாலேயே வந்து ஐஎம்ஓ இவாசா அவங்களுமே வந்து வராங்க. ஸோ ஐஎம்ஓ இவாசா அவங்களுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிரைவர் தான் சொல்லணும். ஸோ அவருக்குமே வந்து பொட்டென்ஷியல் இருக்குங்க. ஸோ மொத்தமாக நம்ம யூகே அவங்களையும் செர்ஜியோ பெரஸையும் தூக்கிட்டு 2 ரூக்கீஸை வந்து உள்ளே இறக்குனா அதுக்கு வந்து தப்பே வந்து கிடையாதுன்னு தாங்க நான் வந்து நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ரெட் புல்லோடைய பிளான் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம செர்ஜியோ பெரஸை வந்து லைம் லாசனால ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டு நம்ம லைம் லாசனுடைய சீட்டுக்கு வந்து ஐசாக் ஹட்ஜர் அவங்கள வந்து கொண்டு வரதுங்க.
ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வந்து நம்ம யூகி சுனோடா அவங்களையுமே வந்து அயுமு இவாசா அவங்க கூட வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணப்படுவாங்கன்னா என்னுடைய ஒரு அசம்ஷன். இதை வந்து எந்த அளவுக்கு உண்மையாக போய் முடியும்னு சொல்லிட்டு தெரியல. இத்தனை டிரைவர்ஸுடைய ஃபியூச்சர் வந்து மிகப்பெரிய கேள்விக்குரியதாங்க இருக்குது. ஸோ 2025 சீசனில் வந்து ஒரு பல புதுமுகங்களை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பழைய முகங்கள் பாதி பேருக்கு வந்து சீட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகாமே வந்து போக போகிறாங்க. வந்து எனக்கு தெரிஞ்சு பாதி பேர் வந்து WECக்கு வந்து போயிடுவாங்க. பட் ஆனால் மிச்ச பேர் வந்து என்ன ஆவாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியலங்க. இன்னும் சில டிரைவர்ஸ்க்கு வந்து அதே டீமில் வந்து அம்பாசிடர் ரோல் வந்து ஆஃபர் வந்து பண்ணுறாங்க. லைக் வந்து செர்ஜியோ பெரஸ்க்கு. பட் ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே வந்து போஸ்ட் சீசன் டெஸ்டிங் வீடியோ கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். ஏன்னா வந்து போஸ்ட் சீசன் டெஸ்டிங்குடைய வீடியோஸ் வந்து கொஞ்சம் வந்து காம்ப்ளெக்ஸாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்து வர இன்ஃபர்மேஷன் வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னால் போட முடியாது. அதனால தாங்க நான் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதே மாதிரி தமிழ் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.